Vinayagar Chaturthi விழாவானது இன்று கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் சென்னை திருவல்லிக்கேணி மார்க்கெட்டில் வியாபாரமானது தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. விநாயகருக்கு உகந்த நாளான இன்று பல்வேறு பொருட்கள் வாங்குவதற்காக திருவல்லிக்கேணி மார்க்கெட்டிற்கு அதிகப்படியான மக்கள் தற்போது வர தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக விநாயகருக்கு உகந்ததாக எருக்கம்பூவானது பார்க்கப்பட்டு வருகிறது. எருக்கம்பூ மாலையானது ஒன்று பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் என விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று பிள்ளையார்களின் விலையும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முக்காடி பிள்ளையாரான மண் பிள்ளையாரானது நூறு ரூபாய்க்கும் ஒரு அடி பிள்ளையார் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இந்த மார்க்கெட்டை பொறுத்தவரை அதிகப்படியான மக்கள் தற்போது வர தொடங்கி இருக்கின்றார்கள். வந்து ஆர்வமாக விநாயகரையும் அதே போன்று விநாயகருக்கு தேவையான உகந்த பொருட்களையும் வாங்குவதற்காக கூட்டம் கூட்டமாக கூடக்கூடிய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் பரத் தற்போது நேரில் பார்க்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று பொரி பாக்கெட்டானது சர்க்கரை, அவுள் பொரி அனைத்தும் கடந்து கலந்து ஒரு பாக்கெட் முப்பது ரூபாய்க்கும் அதே போன்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பழங்களுடைய விலையும் என்பது கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு குறைவாக இருப்பதாகவும் இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஒரு கிலோ ஆப்பிள் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ மாதுளை இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரை இந்த தோரணை, தென்னை தோரணை, மா இலை என்பது ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது. தென்னை தோரணை நாலு பீஸ் கொண்டது இருபது ரூபாய்க்கும் தென்னை இலையானது மா இலையானது இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வாழைக்கட்டு ஜோடி வந்துட்டு அந்த தண்டு என்பது இரண்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக விநாயகர் சதுர்த்தி விழாவானது இன்று உலகம் முழுவதுமே கொண்டாடப்படக்கூடிய நிலையிலும் அதிகப்படியான மக்கள் தற்போது பொருட்களை வாங்குவதற்காக மார்க்கெட்டிற்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பொதுமக்கள் அனைவருமே ஒரே இடத்தில் அனைத்து பொருட்களையும் எளிய முறையில் வாங்குவதற்கு ஏதுவாக அனைத்து பொருட்களுமே இங்கு கிடைத்து வருகிறது. குறிப்பாக விநாயகரை ஆர்வமுடன் வந்து வாங்க செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமின்றி vinayagar கொடை, அலங்கார கொடை என்று சொல்லக்கூடிய ஒரு கொடையானது ஐம்பது ரூபாய் முதல் தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று மற்ற பழங்களுடைய விலையும் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு குறைவாக இருப்பதாகவும் வியாபாரம் அதிக அளவில் சூடுபிடித்து இருப்பதாகவும் இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ட்ரிப்ளிகேன் பாசாதி கோயிலாண்ட வந்து க கங்கை கொண்டா மார்க்கெட்டில் வந்து வியாபாரம் பண்ணுறோம். போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து விலைவாசிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆப்பிள் எல்லாம் வந்து வரத்து அதிகமாக இருக்கிறதுனால ஆப்பிள் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், சாத்துக்குடி எண்பது ரூபாய்க்கும், கமலா நூற்றி இருபது ரூபாய்க்கும், எல்லாம் வெள்ளாம்பழம் பத்து ரூபா, பேரிக்காய் பத்து ரூபா, கரும்பு பத்து ரூபா, எல்லாமே செட்டே போட்டு நூற்றி இருபது ரூபாய்க்கு எல்லாமே கொடுக்குறோம். மக்கள் வந்து இதனால் வந்து மகிழ்ச்சியாக வாங்கி சென்று போகிறாங்க.
இந்த பொரி பாக்கெட்லாம் எவ்வளவு விற்கிறாங்க?
பொரி பாக்கெட்லாம் பத்து ரூபா, இருபது ரூபா, மொத்தமாக செட்டு பொரி, அவுள், கடலை எல்லாம் சேர்த்து முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
எருக்கம் பூ மாலை, அந்த
எருக்கம்பூ மாலை பத்து ரூபா, அருகம்புல் பத்து ரூபா, பூ ஒரு முழம் முப்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க.
vinayagar சிலை எந்த அடியில விற்கிறீங்க, அது என்ன ரேட்?
vinayagar வந்து முக்கால் அடி வந்து எண்பது ரூபாயும் ஒரு அடி வந்து நூற்றி இருபது ரூபாயும் விற்கிறோம்.
வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்குண்ணா?
வியாபாரம் ப முந்தைக்கு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே இருக்கு.
Thank you
okay.
Welcome to News L V. Happy Vinayagar Chaturthi.
thank you sir. Okay, Vinayagar Chaturthi பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, பூஜை பொருட்கள் எப்படி இருக்கு ரேட்லாம், என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
எப்படின்னா சொல்லுங்க, டெல்மி. ஆமாம், ரேட்லாம் வாங்குற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம் பொருள் வந்து ரொம்ப விலையும் இல்லை, ரொம்ப கம்மியும் இல்லை, நார்மல் ரேட்டில் இருக்குது. பூ, பழங்கள், காய்கள் எல்லாமே நிறைய கிடைக்குது. சந்தோஷமாக இருக்குது.
விநாயகருக்கு உகந்தது இந்த எருக்கம்பூ, பேரிக்காய்லாம் சொல்லுவாங்க, அதோட ரேட் எந்த அளவுக்கு இருக்குது?
ஆமாம், நார்மல் ரேட் தான். மற்றதை விட பத்து ரூபா கூட இருக்குது. அது ஒன்றும் இன்றைக்கின்னு ஒன்றும் ஸ்பெஷலாக ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகலை. ஓ, ரொம்ப ஓஹோன்னுலாம் சொல்ல முடியாது. நார்மல் ரேட்டில் தான் இருக்குது. எந்த பழங்கள் எடுத்தாலும் சரி, ஆப்பிள்னா இரநூத்தம்பது ரூபானா இரநூறுவா தான் கொடுக்குறாங்க, ஒன்றும் ஜாஸ்தி இல்லை. பழங்களும் அதே மாதிரி தான் ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, தொண்ணூறுரூவா தான் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே சுபிட்சமாக இருக்க vinayagar காப்பாற்றுவார்.
எப்பயுமே இங்கதான் வந்து பொருட்கள் வாங்குவீங்களா? கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
நாங்கள் வந்து ஒரு இருபது வருஷமாக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். கூட்டம் வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு இருக்கு, குறையல, கூடிக்கிட்டே தான் இருக்கு. ஆமாம், ஸோ மக்கள் வாங்க விரும்பப்படுறாங்க.
உங்க name sir?
Krishnan.
Thank you.
Okay.
போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்ல. ஆனால் பழங்கள்லாம் விலை அதிகம், ஓவரா விலை. எல்லா பழமும் விலை அதிகமாக தான் விற்கிது. எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் வாங்க கஷ்டப்படுறா. எழுபது ரூபா அந்த மாலை வேணான்ட்டு போயிட்டு இருக்கேன். வேற எங்கேயாவது குறைச்சி கிடைக்குதா அப்படின்னு வேணான்ட்டு போயிட்டு இருக்கேன். அதுதான் ஒன்று ஒழிய வேற ஒன்றும் இல்லை. நம்ம வாங்கி தான் ஆகணும். சாமி கும்பிடணும், இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பிட்டு ஆகணுமே, அதனால வாங்கி தான் ஆகணும். நாங்கள் வாங்குறோம், வேற ஒன்றும் வழியே கிடையாது. பார்த்தா வாங்கி தான் ஆகிறோம். வேற என்ன, எல்லா விலை பரவாயில்ல. பழங்கள் விலை அதிகம், பழம் ரொம்ப விலை அதிகமான விலை பழம் இந்த வருஷம். பாக்கி எல்லாம் விலை பரவாயில்ல, பரவாயில்ல.
பொரி பாக்கெட்லாம் எவ்வளோன்னு விற்கிறீங்க?
பத்து ரூபா தான், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஒரு பாக்கெட்டு. என்ன கவர்மெண்ட்ல வாங்கினாச்சும் பத்து ரூபா, வெளியில வாங்கினீங்கன்னா இருபது ரூபா விற்கிறாங்க, பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க. நல்ல வியாபாரம், நல்லபடியாக வாங்குறோம். இல்லைன்னா கொண்டாட முடியாது நம்மளால. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பொருளை காசை கொடுத்து பொருளை வாங்கி சாமி கும்பிட்டோம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
ஓகே. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காலை முதலே அதிகப்படியான மக்கள் சென்னை திருவல்லிக்கேணி மார்க்கெட்டிற்கு பொருட்களை வாங்குவதற்காக ஆர்வமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.